ஹாய் மக்களே, வணக்கம் மக்களே. நான் தான் உங்களோட மாடித்தோட்டம். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க. இப்போ நம்ம இருக்கிற இடம் எங்கன்னு கேட்டிங்கன்னா கொடைக்கானல் லேக் மெயினான ஏரியா தான். ஒரு என்ன ஒரு நூற்றி எண்பது அடி பள்ளம், சரிங்களா? இந்த நூற்றி எண்பது அடி பள்ளத்தில் தான் இந்த லேக் அமைஞ்சிருக்கு. இந்த லேக்கு பக்கத்தில் தான் இப்போ நான் நிற்கிறேன். காலையில் கூட வந்து ஆப்போசிட் சைடில் அந்த லேக்குக்குள்ளே வந்து இது தெரிஞ்சுச்சு. அது என்ன தெரிஞ்சுன்னு சொல்லலாம்னா, அந்த ஃபவுண்டைன் மாதிரி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? அந்த ஃபவுண்டைனோ இல்லைன்னா அந்த வாட்ரு வந்து ப்யூரிஃபை பண்ணுறதுக்கு ரெண்டு மிஷின் உள்ளே இறக்கியிருக்காங்க. அந்த ரெண்டு மிஷின் நல்லா தெரிஞ்சிச்சு. இப்போ எதுவுமே தெரியலை. இந்த சுச்சுவேஷனில் வந்து கிளைமேட் வந்து என்ஜாய் பண்ணலாம். அதாவது ஷூட்டிங்க்கு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, நீங்கள் உங்கள் சேனல் வச்சுருந்தாலும் சரி, இந்த சேனலுக்கு நீங்கள் வந்து இந்த மாதிரி நான் தேடிக்கிட்டு இருந்தேன் பிரதர், எனக்கு கிடைக்கல, நல்ல வேளை நீங்கள் போட்டுட்டீங்க அப்படின்னு நினச்சாலும் சரிதான். இல்லை டேய் ஏன்டா நீ என்னை எங்களை போட்டு உயிர் எடுக்கிற, நீ மட்டும் போய் என்ஜாய் பண்ணுற, நாங்களாம் என்ஜாய் பண்ண விட மாட்டியே அப்படின்னு சொல்லி என்னை திட்டுறது என் காதில் கேட்குது மக்களே. அதனால யாராக இருந்தாலும், ஆனால் ரெண்டு மூணு நாளாகவே வந்துல ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு த்ரீ வீக்ஸாகவே வந்து இந்த மாதிரி தான் கிளைமேட் இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் கிளைமேட் இந்த தை மாதத்தில், சாரி வெரி சாரி, மார்கழி மாதத்தில், தை இனிமேல் தான் பிறக்க போகுது. பாருங்க மக்களே, இதுதான் மெயினான ஏரியா. கொடைக்கானலில் இருக்க மெயினான ஏரியாவில் லேக். நீங்கள் சேனலில், அதாவது யூடியூப் யூடியூப்பாக இருந்தாலும் சரி, இல்லை நியூஸ் பேப்பராக இருந்தாலும் சரி, இந்த விளக்கை காமிச்சு தான் போட்டிருப்பாங்க. நம்ம கொடைக்கானலில் இருக்கோம் அப்படின்னு சொல்லி லாங் ஷாட்டில் போட்டிருப்பாங்க. அந்த ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். இப்போ மணி என்ன? மணி வந்து ரெண்டே முக்கால். நாலாம் தேதி மதியம் இரண்டே முக்கால். பிக் பாஸ் ஸ்டைலில் சொல்லலாம். எப்படி சொல்லலாம்னா, நான்காம் தேதி மாலை இரண்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் அப்படின்னு சொல்லலாம். பாருங்களேன், ஏதாவது தெரியுதா? ஆனால் இது பெரிய சைஸ் ஒரு உருவம், பஸ்ஸு, பிருந்தாவன் ஸ்கூல் வேனு. ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு மட்டும் தான் நம்மளுக்கு தெரியும். அதுக்கு மேலே அதில் ஒன்றுமே தெரியாது. இதில் வந்து நல்லா ஃபுல் மிஸ்ட்டு. இந்த மிஸ்டில் வந்து சைட்டு சீன் சத்தியமாக பார்க்க முடியாது. சூசைட் பாயிண்ட்டாக இருந்தாலும் சரி, lower camp, upper camp, pine forest, இந்த மாதிரி எந்த ஏரியாவுக்கும் உங்களால் போகவே முடியாது. இன்னும் என்ன சொல்லலாம்னா, என்ஜாய் பண்ண நினைக்கிறவங்க தாராளமாக, தயவு செஞ்சு டூ வீலரில் மட்டும் வராதிங்க. அது ஏன் டூ வீலரில் வராதிங்கன்னு சொன்னீங்கன்னா, வண்டி ஓட்ட முடியாது, அது உங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். வண்டி ஓட்டுறதுக்கு அவ்வளோ பெரிய சிரமமான விஷயம் வண்டி ஓட்டுறதெல்லாம்.
இன்னும் வந்து சொல்லப்போனால் நான் மார்னிங் வந்து ஒரு சிக்ஸ் ஓ கிளாக் நான் மலை ஏற ஆரம்பித்தேன், பஸ்ஸில் ஏற ஆரம்பித்தேன். அப்போயே வந்து காற்று ரோட்லேயே வந்து இதில் பாதி, இப்போ இந்த மிஸ்ட்டில் பாதி வந்து காற்று ரோட்டில் இருந்துச்சு. அப்படியே மேலே ஏறி வர ஏறி வர இது தெரியலை என் கண்ணுக்கு. கரெக்டாக டம்டம் பாறையில் வந்து நம்ம எலிவால் அருவி இருக்குது பார்த்தீங்களா, அதுவே தெரியலை. அந்த அளவுக்கு மிஸ்ட்டு, சரியான மிஸ்ட்டு. குளிரும் இருக்கத்தான் செய்யுது. ஆமாம், பன்னெண்டு டிகிரின்ற போது குளிர் தாராளமாக இருக்கும். ஸோ வரவங்க கொஞ்சம் சேஃபாக வாங்க. புதுமண தம்பதிகள் என்ஜாய் பண்ண நினச்சிங்கன்னா தாராளமாக வாங்க. உங்களுக்கு எந்த காட்டேஜ் அவைலபிளாக இருக்குன்னு சொல்லி நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். சேஃப் அண்ட் செக்யூராக இருக்க காட்டேஜ் நேம் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன்.
எடுக்கிறீங்களா? இருபது.
உங்களுக்கு எதுனாலும் சொல்லுங்கள் மக்களை, தாராளமாக செஞ்சு தருகிறோம். கமிஷன்லாம் எதிர்பார்க்காதீங்க, கமிஷன்லாம் நான் வாங்கவே மாட்டேன். நான் காட்டேஜ் அவைலபிளாக இருக்கான்னு போட்டுருவேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணி பேசிக்கலாம். இன்னும் ரெண்டு மூணு கான்டாக்ட் நம்பரோட நான் சேர்த்து கூட போடுறேன். ட்ரை பண்ணி பாருங்கள் மக்களே. இதுதாங்க இந்த லேக்கோட பஸ் ஸ்டாப்பு. இங்கிட்டிருந்து இப்போ பாருங்கள், நம்ம நம்ம நடந்து வந்த பாதை இது. கடந்து வந்த பாதையை ஒரு நிமிஷம் திரும்பி பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லாக மிஸ்டாக தான் இருக்கும். கொடைக்கானல் த நகராட்சி ஏரி தங்களை அன்புடன் நிறைவு செய்கிறது. நன்றி, வணக்கம்.